லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏழார் ஆளும் இளந்தொழில் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய ஆறாவது பாசுரம் ஆயிரத்தி எழுபதாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளோர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. கள்ளா துழாயும் கனவலரும் பூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலம் முன் கண்ட கால் புள்ளோயார் புல்லா புல்லாயோர் ஏனமாய் புக்கிடந்தான் பொன்னடிக்கென்று உள்ளத்தால் உள்ளதை உள்ளமாக் கொள்ளோமே. உள்ளத்தார் உள்ளதை உள்ளத்தை உள்ள உள்ளமாக கொள்ளோமே. முதல்லே கர்மேந்திரியங்களை பற்றி சொன்னவர் ஞானேந்திரியங்களை சொன்னார். இப்போது அவற்றைக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய மனதை பற்றி பேசுகிறார். கள்ளார் துழாயும் என்றால் தேன் ஒழுகக்கூடிய துளசி மாலை. கனவலரும் கூவிளையும் என்றால் அலரி பூவுடைய தொகுதி, வில்வம், வில்வ இலைகள், முட்கள் நிறைந்த தாமரை பூ ஆகியவற்றையெல்லாம் நான் பார்க்கிற பொழுது முன்பொரு காலத்திலே வேதத்தை ரட்சிப்பதற்காக அன்னமாகவும் பின்னர் பூமி தேவியை ரட்சிப்பதற்காக வராகமாகவும் எடுத்தானே அவதாரம், அவனுக்குத்தான் இவை எல்லாம் சொந்தம் என்று உள்ளத்தால் நினைக்காதது யார் இருக்கிறார்களோ அவர்களை நாம் பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், அதை ஒரு உள்ளமாக கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிற பாசம். அதாவது எல்லா பூக்களுமே இறைவனுடைய பக்திக்காக, இறைவனுக்காகத்தான். பூ போடுகிறேன் என்று ஏதோ இப்படி அர்ச்சனை செய்வது அல்ல. மனதால் தியானித்து ஒரு துளசி இலையை மனதால் பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் கூட அதுதான் நல்லதே ஒழிய, ஆடம்பரத்திற்காக கூடை கணக்கிலே பூவை எடுத்துக்கொண்டு போடுவது என்பது வேண்டுமானால் வெளிப்பார்வைக்கு பூஜை செய்வது போல தோன்றுமே ஒழிய அதனால் பிரயோஜனம் இல்லை என்று சொல்கிறார். இப்படி இந்த பூக்கள் எல்லாம் அம்சரூபியாக அவதரித்தவனும் வராகரூபியாக அவதரித்தவனும் வராகமாக இருந்து பூமியை ரெண்டப்பிரதியிலிருந்து பேர்த்தெடுத்ததுமான எம்பெருமானுடைய திருவடிக்குத்தான் வேறு யாருக்கும் கிடையாது என்று உள்ளத்தால் நினைக்காத நெஞ்சை நெஞ்சாக கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார். இதுல இந்த பூதான் இதற்கு சமர்ப்பிக்கலாம், இதுதான் சமர்ப்பிக்க கூடாது என்று அல்ல. ஏனென்றால் இங்கே பொதுவாக சிவனுக்கு வில்வத்தை சொல்வார்கள், பெருமாளுக்கு துளசி சொல்வார்கள். ஆனால் இந்த பாசுரத்திலே வில்வத்தையும் சொல்கிறார். வில்வமும் பெருமாளுக்கு ஏற்றதுதான். எனவே வில்வமாக சமர்ப்பித்தாலும் பக்தியோடு சமர்ப்பித்தால் அவன் ஏற்றுக்கொள்வான் என்று பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார். சிநேகம் இல்லாதவனில் திருத்துழாயும் ஆகாது, ஸ்நாகத்தோடு இடில் அலாரியும் ஆகும் என்று சொல்கிறார். பக்தி இல்லாமல் திருத்துழாயை பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதை காட்டிலும் பக்தி இல்லாமல் வில்வத்தை சமர்ப்பித்தால் கூட நல்லதுதான் என்று சொல்கிறார். இன்னொரு காலத்திலே ஜெகநாத ஜெகநாதம் எம்பெருமான் இருக்கக்கூடிய ஒரிசாவிலே இருக்கக்கூடிய பூரி, அங்கே செண்பகப்பூவை உகந்து சாத்தி கொள்வது வழக்கமாக இருந்ததாம் பெருமாளுக்கு. சில ராஜகுமாரர்கள் என்பன் பெருமாளுக்கு செண்பகப்பூ சம்பாதித்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று கடைக்கு போகிறார்கள். அங்கே பூவெல்லாம் விட்டு போய் ஒரே ஒரு பூ மாத்திரம் இருந்தது. விலைக்கு வாங்க வந்த ராஜகுமாரர்கள் செல்வ சருக்குரியவர்களால் ஒவ்வொருவரும் இப்பூவை நாமே பெற்று போய் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு மேன்மேலும் விலையை ஏற்றிக்கொண்டே வந்தார்கள். கடைசியாக அளவற்ற விலை கொடுத்து ஒரு ராஜபுத்திரன் அதை வாங்கி பெருமாளுக்கு சாத்த அன்றிரவுக்கு போகிற போது கனவிலே பெருமான் காட்சி தந்து, நீ இட்ட பூ எனக்கு கனத்து சுமக்க ஒண்ணாததாக இருக்கிறது என்று அருளி செய்தாராம். அதற்கு காரணம், நீ பக்தியோடு அந்த பூவை சமர்ப்பித்திருந்தால் அது எனக்கு நன்றாக இருந்திருக்கும். நீ உன் ஆடம்பரத்திற்காக பணத்தை கொடுத்து வாங்கினாய், அந்த பணத்தினுடைய வெயிட் அளவுக்கு எனக்கு இங்கே என்னுடைய உடலிலே அந்த பூவானது நானே சுமக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. எனவே பக்தியோடு நீ ஒரு சின்ன பூ போட்டால் கூட போதும், பக்தி இல்லாமல் இப்படி செய்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். புல்லாய் ஒரு ஏனமாய் கிடந்தான் என்றால் பட்சியாக மிருகமாகத்தான் இருந்து பெருமாள், அவனால் ஆகாதது ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கிற போது அவனால் ஆகாத விஷயங்களுக்கு நாம் எதுவும் மிகப்பெரிய முயற்சி செய்ய வேண்டும் என்பது அல்ல, மனதால் நினைத்து அவனுக்கு அதை சமர்ப்பித்தாலே போதும் என்றுதான் இதற்கு பொறுப்பு காரணம். பொன்னடிக்கு என்று உள்ளாதர் உள்ளத்தை என்றதுனாலே கீழ் சொன்ன புஷ்பங்களை எல்லாம் கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டுன்ற நிர்பந்தம் கிடையாது. இது எல்லாமே எம்பெருமானுக்கு சொந்தம்தான் என்று மனதால் நினைத்தாலே போதும், அது அவனை சேர்ந்து விடும் என்று சொல்கிறார். பெரியவாச்சான் பிள்ளை அதை தான் சொல்கிறார். செயலை காட்டிலும் மனதிலே நினைப்பதுதான் மிகவும் உச்சிதமானது. மனதால் நினைத்தாலே போதும், செயலால் செய்வதை காட்டிலும் மனதால் எல்லாம் அவனுக்கு சமர்ப்பணம் என்பதே மிகப்பெரிய பக்தியாகும் என்று பெரியவர்கள் சொல்கிறார். உதாரணமாக மகாபாரதத்திலே கிருஷ்ணனுக்கு தான் சிவபூஜை செய்வதிலே பெரிய வல்லவன் என்று நினைப்பு உண்டு. பூக்களை கூடை கூடையாக வாங்கி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வான். அவன் கிருஷ்ணனிடம் கேட்டான், என்ன போல ஒரு சிவபக்தன் உண்டா கிருஷ்ணா அப்படின்னு கேட்டான். அதுக்கு தெரியல, இருக்கலாம், உன்ன மாதிரி யாரும் இருக்க முடியாதுன்னு சொன்ன கிருஷ்ணர் வான்னு கூப்பிட்டு போறார். எங்கேயோ ஒரு இடம் காட்டுக்கு போறார். போகிற போது ஒரு ஆள் பூக்களை வாரி கொண்டு போய் கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கான். அங்கே ஒரு குவியலாக பூ இருக்கிறது. உடனே அர்ஜுனன் கேட்கிறான், இது என்னப்பா பூ இங்கே இப்படி கொட்டிருக்கு, எங்கே கொண்டு போய் கொட்டுற? இல்லை, எங்க பூலோகத்துல அர்ஜுனன் ஒரு ராஜா இருக்கானா, அவன் சிவபூஜை பண்றான், அந்த பூ தான் இங்கே வந்து கொட்டுது, இந்த பூவை நான் கொண்டு போய் விசர்ஜனம் செஞ்சு கொண்டு போய் கொட்டுறேன், இதோ இருக்கே இந்த பூன்னு. அங்கே பார்த்தா ஒரு சின்ன மலை அளவுக்கு ஒரு இருக்கு. கொஞ்சம் தூரம் போறாங்க, அங்கே பார்த்தா ஒரு பெரிய மலை இருக்கு, பூக்களாலான மலையே இருக்கு. ஆச்சரியப்பட்டான் அர்ஜுனன், என்ன கிருஷ்ணா அங்கே பூ மலை, அங்கே விசர்ஜனம் பண்ண பூ கொஞ்சம் இருந்தது மலை மாதிரினா அது ஒரு பெரிய மலையா இருக்கே, இது என்னென்ன போய் கேளேன்னு. அங்கே வேலை செய்து கொடுக்குற வேலைக்காரனுக்கு என்ன பூ அப்படின்னு கேட்க, பூலகத்துல யாரோ பீமசேனன் இருக்கான், அவன் பண்ற பூஜை சிவபூஜையால இந்த பூக்கள் இங்கே நிரப்பிக் கொண்டே இருக்கிறது, ஒரு நாளைக்கு எத்தனை மலை பூ வருதுன்னே தெரியாது, இதை எடுத்து போறது கூட எங்களுக்கு போரும் போரும் ஆகுது அப்படின்னு சொன்னான். அர்ஜுனனுக்கு திகைப்பு. ஏனென்றால் ஒரு நேரம் கூட பீமசேனன் உட்கார்ந்து பூஜை செய்தது யாருமே பார்த்தது கிடையாது. பீமசேனன் என்றால் அளவுக்கு அதிகமாக உண்ணுபவன் உறங்குபவன் என்று நினைப்போரே எல்லோரும் இருக்க, இவ்வளவு பெரிய பக்திமானா இவன் என்று ஆச்சரியத்தோடு பார்க்க கிருஷ்ணன் இவனுக்கு அர்ஜுனனுக்கு பாடம் புகட்டி விட்டு சொல்லுகிறான், அர்ஜுனா, நீ அமர்ந்து கொண்டு பூவை ஒவ்வொன்றாக எடுத்து போடுகிறாய் அவனுக்கு. ஆனால் பீமசேனனும் உள்ளத்தால் நடந்து சென்று கொண்டிருக்கும் போதே ஒரு மலை நிறைய பூவை பார்த்தால் ஒரு கைத்தட்டி இந்த பூவெல்லாம் சிவனுக்கு என்று சொல்லிவிடுவான். ஒரு அடர்ந்த காட்டுக்குள் செல்கிற போது அங்கு இருக்கக்கூடிய நல்ல வாசனாதி திரவியங்களான பூக்கள் இருக்கிற போது அந்த பூக்களை எல்லாம் ஒரு தட்டு தட்டி இவையெல்லாம் சிவார்ப்பணம் என்று சொல்லுவான். அப்படி எல்லாவற்றையும் அவன் மனதாலேயே செய்வதால் அவன் மனதில் இருக்கக்கூடிய மனதால் அவன் செய்த பூஜையானது உன்னுடைய செய்யால் செய்த பூஜையை காட்டிலும் மிக உயர்வாக இருக்கிறது என்று அர்ஜுனனுக்கு கூட்டத்தை அடைவதாக சொல்வார். அதைத்தான் இந்த பாசுரம் நமக்கு விளக்குகிறது. உள்ளத்தால் நினைக்காதவர்கள் உள்ளத்தை நாம் நினைக்க மாட்டோம் என்று சொன்ன பாசுரம் அருமையான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம்.
கள்ளார் துழாயும் கனவலரும் கூவிளையும் உள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால், உள்ளாய் ஓர் ஏனமாய் புக்கிடந்தான் பொன்னடிக்கென்று, உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமாக கொள்ளோமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏரி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உண்டு கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.